ஆச்சி, ஊர்ல இருந்து எப்போ வந்தீங்க? அது ஏண்டி கேக்குறவா, பொங்கல் கழிச்சு ஒரு நாள் வந்து பார்த்துட்டு போலான்னு பார்த்தேன். ஆனா அதுக்குள்ள இவன் போன போட்டு வா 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 வந்து இங்க பொங்கலை கொண்டாடு, எங்களோட பொங்கலை கொண்டாடுன்னு சொல்லி ஒரே தொந்தரவு பண்ணிவிட்ட பாத்தீங்க. சரி இருட்டி போக்கியாவது போட்டுவிட்டு வாரே அப்படின்னு சொன்னாலும் கேட்கல. அதுக்குள்ளார போன போட்டு திடீர்னு ஊர்ல இருந்து உங்க அப்பா அம்மா வந்திருக்கிறதா சொன்னா பாத்துக்க. அது அவங்கள பாக்குறதுக்காண்டி உடனே ஓடி வந்துட்டு.
கேட்டுக்கு பச்சைக்கிளி, நான் வாழ சொன்னதுக்காக வரல, உங்க அப்பா அம்மா வந்திருக்காங்கன்னு சொன்ன உடனே அவங்கள பாக்கிறதுக்காக வந்திருக்க ஆச்சி. அப்ப பாரு, என் மேல அவங்களுக்கு பாசமே இல்லை.
ஆமா, பாச பாயாசம் சொல்லுது. பிரச்சனை அமைதி இருக்கு. இவ்வளவு பாசம் வச்சுருவா, என்னைய வந்து பார்க்க வேண்டியது. எதுக்காண்டி அங்க இருந்து என்ன இங்க கூட்டி வந்திருக்குவா?
நல்லா இருக்கே நியாயம். நீ ஒத்த ஆளு, நாங்க பெத்த ஆளு பாத்துக்கியா. நீ ஒத்த ஆளு அங்க இருந்துட்டு என்ன செய்யப்படும் சொல்லு பாப்போம். எல்லாரும் ஒன்னா இருந்து சந்தோஷமா கொண்டாடுறதே பொங்கல், அதுக்காக தான் உன்னைய போன போட்டு வர சொன்னி. ஒரு ஆளா இருந்து நீ அங்க வேதனை பண்ணக்கூடாதுன்னு உன்னைய ஊர்ல இருந்து வர வச்சா நீ கடைசியில எனக்கே இப்படி ஒரு சொல்லுதே.
எனக்கு என்னடி கவலை? இம்புட்டு வருஷமா தனியாக தான் காலத்தை கடந்துட்டு கிடக்கி. எனக்கெல்லாம் யாரும் கவலையும் கிடையாது பாத்தீங்க. ஊர்ல எல்லாம் கால திருவிழா நடக்கும், பொங்கல் திருவிழா நடக்கும், சனங்க போவாங்க வருவாங்க, அக்கம் பக்கத்துல சொந்த பந்தம் எல்லாரும் பேசிக்கிட்டு சந்தோஷமா தான் கிடப்போம் பாத்தீங்க. அதெல்லாம் எங்களுக்கு ஒரு வருத்தமும் கிடையாது. பொங்கல்னு சொன்னாலே ஒரு வாரம் லீவை போட்டுவிட்டு பொட்டி படிக்க கட்டிக்கிட்டு அவங்க சொந்த ஊருக்கு போய் விடாங்க. வருஷ கணக்குல போகாத ஊருக்கு கூட பொங்கல் வந்தா எல்லாரும் போக தானே செய்யறவோ. அப்படி பொங்கல்னா கிராமம் தான் வந்து கரெக்ட் பாத்தீங்க. சரியா சொன்னீங்க. கிராமத்துல பொங்கல் கொண்டாடுற மாதிரி வருமா? இங்க வரட்டி ஏதோ போனா போதுன்னு என் பேர குழந்தைய பாக்கிறதுக்காண்டிக்கே நீ சொன்னது முன்ன போந்துட்டு பாத்தீங்க. அடுத்த முறை கேச்சா உங்களுக்கு பார்க்கணும் தோணுச்சுன்னா என்ன ஊர்ல வந்து பாருங்க ஆம்பிட்டுதியா. நாளே எந்த ஊருக்கு வர மாட்டேன். ஆச்சி நீங்க கவலைப்படாதீங்க. அடுத்த வருஷம் பொங்கலுக்கு நானே அத்தை குழந்தை என் வீட்டுக்காரர் எல்லாரும் சேர்ந்து அங்க வந்துருவோம். நம்ம எல்லாம் சேர்ந்து கொண்டாடுவா. அப்படி சொல்லிட்டி அவ வரட்டினே, நீங்க வாங்க. ஏமா ஆச்சி, நீங்க சொல்றது கொஞ்சமாவது நியாயமா இருக்கா சொல்லுங்க. இத்தனை வருஷமா ஏதோ அந்த பிள்ளை ஒத்தியில கடந்துச்சு, யாரெல்லாம் கடந்துச்சு, உங்க வீட்டுக்குலாம் வந்துச்சு. ஆனா இப்ப சொந்த கொண்டாட உரிமையா ஆள் வந்தாச்சுல, ஊர்ல இருந்து அவங்க அப்பா அம்மா வந்தாச்சு. அப்படி இருக்கல இனிமேட்டு விசேஷம் வந்தா அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு தான் போவோம். அந்த பிள்ளைக்கு ஆசை இருக்கும்ல, சொந்த ஊர் பார்க்கணும், தாய் பாப்பான வந்து கூட இருக்கணும், சொந்த வீட்டுக்கு போகணும்னு எல்லா ஆசையும் இருக்குதானே செய்யும். அப்படி இருக்கல அது எப்படி உங்க ஊருக்கு வரா? என்னதான் இருந்தாலும் சொந்த ரத்தமாச்சே, அவங்க சொல்லிட்டு போச்சுதான் கேட்கும். இந்தா பஞ்சே, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்கே? இந்தா பொங்கலே முடிஞ்சு போச்சு பாத்துக்க. இதோட அடுத்த வருஷம் பொங்கல் தானே, அதை அப்புறம் பாத்துக்கணும் விடு. அதுவும் வாசமியா. ஆமா எங்க அவங்க அப்பா அம்மாவை ஆளு காணும், உரமுதாவளோ உள்ளதான் கிடக்க சம்மதி, உடம்பு சரிங்க கூட்டி வர சொல்லிட்டு. பச்சைக்கிளி, நீ போய் உங்க அப்பா அம்மா கூட்டிட்டோமா? நீங்களே என்ன கையில காப்பி வச்சுட்டே இருக்கீங்க, குடிங்க, சூடா இருப்பதுல. கேட்டி தானா, வெறும் டீயை மட்டும் கொடுத்தா எப்படி குடிக்க சொல்லுதே? தொட்டுக்கிறதுக்கு பிஸ்கெட்டு, பஜ்ஜி, போண்டா, அப்புறமாட்டிக்கு பிரெட்டு, சமோசான்னு ஏதாவது ஒன்று கொடுத்தா தானே சாப்பிட நல்லா இருக்கா? நீ நல்லா வெறும் டீயை கொடுத்து குடிக்க சொல்லுதுவா? ஆமாண்டி, நான் என்ன ஹோட்டல் கடை வச்சிருக்கேன், போண்டா பஜ்ஜி சமோசா வடைன்னு எல்லாத்தையும் போட்டு விற்கிறதுக்கு? ஏதோ வீட்டுக்கு வந்தவங்களுக்கு டீ காப்பி தான் கொடுக்க முடியும். இதுதான் ரொம்ப ஓவர் பத்திக்க.
அதானே பஞ்சாண்டி, இதெல்லாம் ரொம்ப ஓவரு. ஏதோ பசிக்கு பிரெட் கொடுத்தா நீங்க 10 வேலைக்கு சோறு கேட்கற மாதிரில இருக்கு.
வாங்க சம்மந்தி, வாங்க வந்து உட்காருங்க.
அம்மாடியோ, என்ன இந்த மனுஷன் மலை மட மாதிரி இவ்வளோ பெருசா இருக்காரு? ஆப்பாடியாத்தோ, இந்த ஆளுக்கு சோறு வடிச்சு கொடுக்கவே ஒரு மூட்டை அரிசி ஒரு நாள் காலை எடுப்புல இருக்கே.
நீங்க பச்சைக்கிளி அம்மாட்டியா, சந்தேகமே இல்லை, பார்க்கும்போது தெரியுது. அப்படியே அவங்க முகம் அப்படியே பச்சைக்கிளி மாதிரியே இருக்கே.
இவங்க தான் பச்சைக்கிளியோட அம்மா அப்பா. சமந்தி, இந்த பிள்ளைதான் பச்சைக்கிளியோட ஃப்ரெண்டு. அந்த பக்கம் இருக்காவள அவங்க ஆச்சி. இது என்னோட ஃப்ரெண்டு, பேர் வந்து பஞ்சவர்ணம். ஓஹோ அப்படியா, எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு சுந்தரி, திரிபுர சுந்தரி. இது என்னோட கணவர் சுந்தரம்.
திரிபுர சுந்தரமா?
அட ஆமா கண்ணு, எம்பிட்டு அளவா சொல்லுங்க, உனக்கு எப்படி தெரியும்?
எல்லாம் ஒரு கெஸிங் இல்லையா?
சமந்தி, இவங்க உங்களை பார்த்துட்டு போலாம் வந்திருக்காங்க. என்ன சமந்தி சொல்றீங்க, எங்களை பார்க்கவா? ஏன்? அட என்னங்க அப்படி கேட்டுப்பிடிய? பச்சைக்கிளியோட அப்பா அம்மாவும் நாங்க இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. பல வருஷம் கழிச்சு நீங்க தானே இப்பதானே உங்க பொண்ணைய பாக்குறீங்க, அது உங்களை பார்த்துட்டு போலாம் வந்தோம். ஏங்க என்னங்க இது? நாங்க என்ன பொருட்காட்சியில் இருக்கிற பொம்மையா எல்லாரும் வந்து பார்த்துட்டு போறதுக்கு? நாங்க பொண்ணை கொடுத்தவங்க. ஆமா ஆமா, இந்த பொருட்காட்சியில பொம்மையெல்லாம் வச்சிருப்பாவுல, யானை பொம்மை, அந்த மாதிரி தான் கிடக்காரு இந்த அம்மாவோட புருஷன்.
அட என்னம்மா நீங்க இப்படி சொல்லிவிட்டீங்க? உலக அதிசயத்தை எப்படி அண்ணாந்து வாயை பொளந்து பார்ப்பாங்களோ அந்த மாதிரி இதுயா பச்சைக்கிளியோட அப்பா அம்மையும் நாங்க பார்க்க வந்திருக்கோம். ஏன்னா இம்புட்டு வருஷம் அவங்க அப்பா அம்மா யாருன்னு அவளுக்கே தெரியாது. அப்படி இருக்கையில இப்ப திடீர்னு வந்த உடனே நாங்க பார்க்க வரதுல என்ன தப்பு இருக்கு?
அதானே உங்க பார்க்க வந்ததுல 5 அடியில நீங்க 5 அடி குறைஞ்சா போயிட்டீங்க. எதுக்காக இப்படி எல்லாம் பேசுறீங்க?
டி சுந்தரி, இந்த கிளி கிளிக்கிறாளே, எந்த ஒரு காரி பொம்பளையா இருப்பா இவ?
ஜோ, நீ வேற கடுப்பத்தம்மா அமைதி இறையா. நானும் வந்ததுலாம் பார்த்துட்டு இருக்கேன். நீ என்ன பல ஈன்னு விழிச்சிட்டு இருக்க? பூரா பொம்பளைங்களா கிடக்காங்களே, கொஞ்சமாவது ஏதாவது வெக்கம் கூச்சம் அவமானம் ஏதாவது இருக்கா பாரு. இத்தனை பொம்பளைங்க மத்தியில ஒரு ஆம்பளை இருக்குமேனு கொஞ்சம் கூட உனக்கெல்லாம் எதுவுமே தோணல, அறிவில்ல.
எறும்புக்கு சக்கரை கொடுத்தா கசக்குமா என்ன? இன்னைக்கு தானே செய்யும்.
என்னது?
சும்மாமா, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
உன்னை அப்புறம் பாத்துக்கிற இரு. அச்சோ அம்மா, நான் அப்படி சொல்ல வரலம்மா. நான் என்ன உலக அழகி ஐஸ்வர்யா இல்ல அவளுக்கு தான் அக்கா தங்கச்சியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாத்துக்கிடுங்க. காலையில இருந்து ஒவ்வொருத்தரும் இப்படிதான் கிளம்பி வராங்க. இந்த பச்சைகளோட அம்மாவை பார்க்கணும் அப்பாவை பார்க்கணும்னு வந்து வந்து பார்த்துட்டு போறாங்க. என்னமோ அதிசயத்தை பாக்குற மாதிரி. என்ன தந்தாலும் நாங்க அவளுக்கு அப்பா அம்மா தானே. இப்படி ஒவ்வொருத்தரா வந்து பார்த்துட்டு போறது எங்களுக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு பாத்துக்கிடுங்க. அதனாலதையும் பட்டுன்னு உங்ககிட்ட சொல்லிவிட்டேன். மற்றபடி எதுவும் இல்லை மனசுக்கிடுங்க. அது வேற ஒன்றும் இல்லைம்மா, இப்படி நல்லா பிள்ளை வேற ஒருத்தவங்க கூட வளர்ந்துச்சுல்ல. இப்போ திடீர்னு வேற ஒரு ஊர்ல இருந்து வந்தவுடனே என்ன எதுவும் எல்லாரும் விசாரிக்க தானே செய்வாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களும் யாரும் என்ன எதுன்னு பார்க்கவும் செய்வாங்களா, அதான் உங்களை வந்து பார்த்துட்டு போயிருப்பாங்க. அதுவும் வாஸ்தவம் தாங்க. அது இருக்கட்டும் விடுங்க. எனக்கு ஒரு சந்தேகம், இம்புட்டு வருஷமா இல்லாம திடீர்னு இப்போ உங்க பிள்ளைய தேடி வந்திருக்கீங்களே, அது எப்படி? உங்க பிள்ளை இங்க தான் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்க பிள்ளை நீங்க எப்படி தொலைச்சிக்க? சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயோ, என்னடி இந்த பொம்பளை வாயை கிளறாம போவாது போல இருக்கே.
ஆமா ஆமா சொல்லுங்க, எங்களுக்கும் ஒரே இதே கேள்விதான். ஆச்சரியமா இல்ல இருக்கு. எப்படி உங்க அம்மா அவளை கண்டுபிடிச்சு வந்தீங்க? எப்படி உங்களுக்கு தெரியும்? இம்புட்டு வருஷமா நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எங்க இருந்தீங்க?
ஆமாங்க சொல்லுங்க, எங்களுக்கும் அதே கேள்விதான். மனசுல ஒரே உறுத்தலா இருந்துச்சு பார்த்துக்கிட்டியா. ஆமா சுமதிமா சொல்லுங்க சொல்லுங்க. நானும் உங்ககிட்ட கேட்கணும்னு தான் நினைச்சேன். வந்த உடனே உங்களை கேள்வியா கேட்டு உங்களுக்கு வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாது அமைதியா இருந்தேன். இப்ப நீங்களே சொல்லுங்க, எல்லாருக்கும் பதில் தெரிஞ்ச மாதிரி ஆயிடும்ல.
பச்சைக்கிளி முகத்துல கூட நீங்க என்ன பதில் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்ப்போடு இருக்கா, அப்படிதானே பச்சைக்கிளி?
ஆமா, எனக்கும் பதில் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைதான் இருக்கு. ஆமா, நான் எப்படி உங்களை விட்டு தனியா போனேன் அது முதல்ல சொல்லுங்க. எனக்கு அதுதான் ரொம்ப வந்து கேள்வியா இருக்கு. இருங்க இருங்க, இப்படி ஒரே நேரத்துல ஒவ்வொருத்தரும் 9 கேள்வி கேட்டா நான் எப்படி பதில் சொல்றது? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்வியே கேளுங்க, அப்பதானே நானும் பதில் சொல்ல முடியும் தடுமாறாம.
எனக்கு தடுமாற மாமியா, என்ன சொல்றீங்க?
இல்லம்மா, ஒரு கேள்விக்கு ஒழுங்கா ஆன்சர் பண்ணணும்ல. எல்லாரும் மாத்தி மாத்தி கேட்டா அப்புறமா நான் மாத்தி மாத்தி சொல்லுவேன்ல, அதுதான் சொன்னேன்.
சரி முதல்ல சொல்லுங்க, பச்சைக்கிளி எப்படி உங்களை விட்டு போனா அது முதல்ல சொல்லுங்க.
சொல்றேம்மா சொல்றேன்.
என்ன சொல்ல போற இவ தெரியலையே.
என் புள்ள பிறந்து எல்லாம் சந்தோஷமா போன வாழ்க்கையில எங்க வாழ்க்கையே இப்படி புயலா மாறும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. கோயில் திருவிழாக்கு பக்கத்து ஊருக்கு பிள்ளைய தூக்கிட்டு நானும் என் புருஷனை புள்ளைன்னு போயிருந்தோம், சந்தோஷமா போயிருந்தோம். ஆனா திரும்ப வரும்போது எங்க சந்தோஷம் எங்களை விட்டு போகணும் நாங்க நினைச்சு பார்க்கலையே. நினைச்சு பார்த்திருந்தா நாங்க அந்த கோயிலுக்கே போகாம இருந்திருப்போமோ என்னவோ. அப்படி என்ன நடந்துச்சு? அந்த கோயில் ரொம்ப பிரபலமான கோயில். கல்யாணம் ஆகாதவங்க வந்து வேண்டிக்கிட்டா கல்யாணம் நடக்கும், குழந்தை இல்லாதவங்க வேண்டிக்கிட்டாலும் குழந்தை பிறக்கும். நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பா நடக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸான கோயில். அந்த கோயிலுக்கு எல்லா ஊர்ல இருந்து சனங்க பூரா வருவாங்க. திருவிழா சித்திரை மாசத்துல அவ்வளவு பெரிய திருவிழா நடக்கும் பாத்துக்கிடுங்க. அந்த திருவிழாவுக்கு நானும் என் புருஷ பிள்ளைன்னு 3 பேரும் சந்தோஷமா போனோம். சரியான கூட்டம். அந்த கூட்டத்துல குழந்தைய தவற விட்டுவிட்டு நான் எவ்வளவு தேடிய குழந்தை காணாம போயிடுச்சு. இப்ப இருக்கிற மாதிரி அப்ப ஒரு சிசிடிவி கேமரா இல்லையே, போலீஸ் கூட பொறுப்பா இல்லையே. போற வர பொண்ணுங்களை பார்த்துக்கிட்டு பொறி கல்ல தின்னுட்டு தானே கிடந்தாங்க. என் குழந்தைய காணோம் தேட தேடவே நான் தேடாத இடம் கிடையாது, போகாத கோயில் கிடையாது, வேண்டாத சாமி கிடையாது. என் புள்ள கிடைக்கலையே. நாங்களும் எல்லா இடத்தையும் தேடி பார்த்து புள்ள கிடைக்கவே இல்லை. அதோட எங்க சந்தோஷம் போனதே இம்புட்டு வருஷமா கழிச்சு இப்பதான் எங்க சந்தோஷம் எங்களுக்கு திரும்பி வந்திருக்கு.
ஆமா ஆமா, என் புள்ளைய நாங்க கோயில் திருவிழால தொலைச்சு விட்டோம். என் புள்ளைய நாங்க கோயில் திருவிழால தொலைச்சு விட்டோமே.
அட என்னப்பா நீ இப்படி அழுதுட்டு கிடக்க? ஆம்பளைக்கு அழுக கூடாது, வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அழுகாதுப்பா. அதான் ஆண்டவே எல்லாம் நல்லபடியா அமுச்சு விட்டுட்டாப்ல. உங்க பிள்ளை இப்போ உங்க பிள்ளையோட இல்லாம கொள்ளு பேர பிள்ளையோட கிடக்க பாத்துக்க. அதை கொண்டு நினைச்சு சந்தோஷமா இருக்க.
ஆமா ஆமா, நீங்க சொன்னது சரிங்க. இருந்தாலும் மனசு வியாதனை தாங்க முடியல, அதனாலதான் கண்ணீர்ல இருந்து கண்ணீரா வந்துருச்சு.
ஆமா, அப்புறம் எப்படி கண்டுபிடிச்சீங்க? அது குழந்தை தொலைச்ச அன்னைக்கு நாங்க அந்த கோயில் பூரா தேடி பார்த்தோம். அப்பதான் ஒரு குழந்தை அழுதுட்டே கிடந்தாவோ யாரும் தூக்கிட்டு போனதாவோ அங்க இருக்க சில பேர் சொன்னாங்க. என் மனசுல படப்படன்னு அடிச்சுக்கிச்சு. ஆனா ஒரு மனசு ஓரத்துல எங்க இருந்தாலும் என் பிள்ளை சந்தோஷமா இருப்பேன், எந்த பிரச்சனையும் இருக்காது, பாதுகாப்பா இருப்பான்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. நானும் வேண்டாத சாமி கிடையாது. வருஷம் வருஷம் அந்த கோயில் திருவிழாக்கும் போவேன், ஏதாச்சும் ஒரு வருஷம் என் பிள்ளைய பாத்துட மாட்டோமான்னு. ஆனா என் பிள்ளைய பார்த்து பண்ணா இல்லை, பல நேரமா பூஜ்ஜியங்க. இது வரைக்கும் என் பிள்ளைய நான் பார்க்கவே இல்லை.
நீங்களே சொல்லுங்க, இந்த உலகத்துல ஒரு பொருள் தொலைச்சா உடனே கிடைச்சிருமா? அப்படி இருக்கும்போது நான் தொலைச்சது ஒரு உயிர் உள்ள ஒரு குழந்தைய அவ்வளவு சீக்கிரம் எப்படி கிடைக்க சொல்லுங்க? என் பிள்ளைய தேடி கண்டுபிடிக்கதான் இம்புட்டு வருஷம் ஆகி போச்சு. எங்க சொந்தக்கார பையன் போலீஸ்ல கிடந்தானா, அவங்ககிட்ட என் பொண்ணோட சின்ன வயசு குழந்தை போட்டோலாம் கொடுத்திருந்து 50 வருஷமா தேடி இருந்து கிடைக்கல. கடைசியில இப்பதான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த குழந்தை போட்டோ வச்சு பெரிய வயசு போட்டோவா வரைஞ்சா ஓரளவுக்கு தெரியும்னு சொன்னாவோ. நாங்களும் அப்படி இப்படி தேடி பார்த்து கடைசியில ஓரளவுக்கு போட்டோ தெரிஞ்சிட்டு பார்த்துக்கிடுங்க. அந்த போட்டோ வச்சுட்டியா ஊர் முழுக்க தகவல் கொடுத்து தெரிஞ்சுக்கோ அவங்க ஃப்ரெண்டு அப்படி இப்படின்னு அரசல் பரசல போட்டோவை பகிர்ந்து இந்தா இப்போ என் பிள்ளைய கண்டுபிடிச்சி இங்க வந்து நிக்கிறோம். அம்பிட்டுதியா எந்த தாய்க்கு வரக்கூடாத கஷ்டம் பாவி இவங்களுக்கு வந்திருக்கு.